Krishnagiri மாவட்டத்தில் முழுக்க முழுக்க படம் பிடிக்கப்பட்ட திரைப்படம் குற்றம் குறை. இத்திரைப்படம் இன்று தமிழகம் முழுவதும் திரையரங்குகளில் வெளியாகி அமோக வரவேற்பு பெற்று வருகிறது. krishnagiri மாவட்டத்தை மையமாக வைத்து முழுக்க முழுக்க தயாரிக்கப்பட்ட திரைப்படம் குற்றம் குறை. இந்த திரைப்படத்தில் நாயகனாக krishnagiri மாவட்டத்தைச் சேர்ந்த லூகாஸ் நடித்துள்ளார். மேலும் திரைப்படத்தின் வில்லன் கதாபாத்திரத்தில் the real star Kodari Valavan, வில்லி கதாபாத்திரத்தில் யசோதா மற்றும் திரைப்படத்தின் ஒளிப்பதிவாளராக கார்த்திக் ஆகியோர் பணியாற்றியுள்ளனர். இவர்கள் அனைவரும் krishnagiri மாவட்டத்தைச் சேர்ந்தவர்கள். இந்நிலையில் இந்த திரைப்படம் வெற்றிகரமாக படம் பிடிக்கப்பட்டு தமிழகம் முழுவதும் பல்வேறு திரையரங்குகளில் இன்று வெளியாகின. இந்த நிலையில் திரைப்படத்தின் கதாநாயகன், வில்லன், வில்லி மற்றும் குணச்சித்திர கதாபாத்திரத்தில் நடித்த நடிகர்கள், ஒளிப்பதிவாளர்கள் கார்த்திக், சதீஷ் ஆகியோர் krishnagiri கே தியேட்டரில் வெளியான குற்றம் குறை திரைப்படத்தின் முதல் காட்சியை காண வந்திருந்தனர். அப்போது அவர்களுக்கு ரசிகர்கள் உற்சாக வரவேற்பு அளித்தனர். தொடர்ந்து அவர்கள் ரசிகர்களுடன் சேர்ந்து திரைப்படத்தை வரவேற்கும் விதமாக கேக் வெட்டி கொண்டாடினர். இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக தொழிலதிபர் கோட்டீஸ்வரன் மற்றும் கிட்டம்பட்டி மாது ஆகியோர் கலந்து கொண்டு அறிமுக நாயகன் மற்றும் வில்லன், வில்லி, குணச்சித்திர நடிகர்கள் அனைவருக்கும் வாழ்த்து தெரிவித்தனர். சமூகத்தில் நடைபெறும் நிகழ்வுகளை மையமாக வைத்து எடுக்கப்பட்ட இந்த திரைப்படம் ரசிகர்கள் மத்தியில் பெரும் வரவேற்பு பெற்றது. திரைப்பட குழுவிற்கு பெரும் மகிழ்ச்சி அளிப்பதாக தெரிவித்தனர். மேலும் ரசிகர்களின் பேராதரவுடன் குற்றம் குறை பார்ட் 2 விரைவில் வெளிவர இருப்பதாகவும் தெரிவித்தனர்.
வச்ச இந்த tamilnadu மக்களுக்கு என்னோட வணக்கங்கள். இந்த krishnagiri மாவட்டத்தில் இருக்கிற என்னோட நண்பர்கள், என்னோட அக்கா தங்கச்சிகள் எல்லாருக்கும் என்னோட மனதார நன்றி தெரிவிச்சுக்கிறேன். எனக்கு ஃபுல் சப்போர்ட் கொடுத்து இவ்வளோ தூரம் எனக்கு எடுத்து வந்ததுக்கு நான் ரொம்ப கடமையா இருக்கேன். என்னை மாதிரி புதுசாக வர ஆளுங்களுக்கு உங்களோட ஆதரவு வேணும்னு நான் மனப்பூர்வமாக கேட்டுக்கொள்கிறேன். அடுத்து எனக்கு வந்து 3 படம் புக் ஆயிருக்கு. லிங்கம்னு ஒரு படம், இன்டர்நேஷ்னல் போலீஸ்னு ஒரு படம் புக் ஆயிருக்கு. இதுக்கு நீங்க தான் ஆதரவு கொடுத்து என்னை முன்னே கூப்பிட்டு வரணும்னு நான் கெஞ்சி மனசோட நான் வேண்டிக் கொள்கிறேன். செகண்ட் பார்ட்டு நீங்களாம் ஆதரவு கொடுத்தீங்களா கூட சீக்கிரம் ரிலீஸ் ஆகும்.
நீ பேசு.
இல்ல, கான்செப்ட் ரொம்ப நல்லா இருக்கு சார். இப்போ நடந்துட்டு இருக்கிறத பத்தி தான் எடுக்கிறாங்க. ஸோ இது நல்லா இருக்கு. இது நிஜமா நடந்தாலும் நல்லா இருக்கும். ரொம்ப ஹாப்பியா இருக்கும். ரொம்ப thank you sir. Team நல்லா செலக்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க ஸ்டோரி. Thank you sir.
அனைவருக்கும் வணக்கம். இது krishnagiri மாவட்டத்தில் பெரும்பாலும் நடக்கக்கூடிய குற்றங்கள், ஏடிஎம் கொள்ளை, கற்பழிப்பு, இது போன்ற பலவிதமா குற்றங்கள் நடந்துட்டே இருக்குது. இதை வெளிச்சத்துக்கு கொண்டு வரணும்னு சொல்லி தான் இந்த krishnagiri மாவட்டத்தை மையமாக வச்சு முழுசா krishnagiri மாவட்டத்துக்குள்ளாரே எடுக்கப்பட்ட படம் இது. மேலும் பல குற்றங்கள் இருக்குது, அதை முழுசா இது உள்ள கொண்டு வர முடியல. இதை மக்கள் பெரும்பாலும் ஆதரவு கொடுக்கணும். மேலும் ரெண்டாவது சாப்டர் போறதுக்கு நீங்க உதவி பண்ணணும். இது போல குற்றங்கள் அதிகப்படியாக நடக்கிறதுனால இதை எடுக்கிறதுக்கு கூட சில கட்டுப்பாடுகள் சில வருது. அதை வெளிச்சத்துக்கு கொண்டு வரணுன்றது தான் எனக்கு. இதே மேலும் இது சில சில குற்றங்கள் இருக்குது, அது ரெண்டாவது பாட்டில் நாங்கள் கொண்டு வந்து தர்றோம். குறிப்பா இந்த krishnagiri மாவட்டத்தை மட்டும். அதனால krishnagiri மாவட்டத்தில் உள்ள பெரும்பாலான மக்கள் இதை கண்டு கழித்து எங்களுக்கு ஊக்கம் தரணும். அப்போதுதான் எனக்கு அடுத்த சாப்டர் போறதுக்காக எனக்கு வழிபிறக்கும். அதுக்காக அனைவருக்கும் நன்றி தெரிவித்துக்கிறேன். வணக்கம்.
krishnagiri மாவட்டத்தின் சார்பாக இவ்வளோ பேர் நமக்கு ரசிகருங்க இருந்து ஆதரவு தெரிவிச்சிருப்பாங்கன்ட்டு நாங்கள் எதிர்பார்க்கல. உண்மையிலே இந்த படத்தை நாங்கள் 3 வருஷம் ஆகுது ஷூட் பண்ணி, ஆனால் இந்த அளவுக்கு நாங்கள் எதிர்பார்க்கல. மக்கள் ஆதரவு கொடுத்ததுக்கு ரொம்பவும் ரொம்பவும் நன்றி. இன்னொன்று என்னன்னா, நம்ம krishnagiri மாவட்டத்தில் என்னென்ன குற்றங்கள் நடந்துட்டு இருக்கு, அந்த குற்றங்களை எடுத்துக்காட்டாக தான் இந்த படமாக எடுத்திருக்கிறோம். அதை வந்து மக்களுக்கும் தெரியப்படுத்தணும், போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கும் தெரியப்படுத்தணும், அதை விஜிலன்ஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கும் தெரியப்படுத்தணும். இதே மாதிரி குற்றங்கள் நடக்கக்கூடாதுன்றதுக்காக இன்னொரு படமும் 2 படமும் எடுக்கிறதுக்காக நாங்கள் முயற்சியில் இருக்கிறோம். இன்னைக்கு வந்து ஃபர்ஸ்ட் ஷோ, அதாவது 14ஆம் தேதி மார்ச் ஃபர்ஸ்ட் ஷோக்கு இந்த அளவுக்கு ஆதரவு கொடுத்துருக்காங்கன்ட்டு நாங்கள் எதிர்பார்க்கல. ரொம்ப ரொம்ப ஹாப்பி, ரொம்ப சந்தோஷம் இவ்வளோ ஆதரவு கொடுத்துருக்காங்க. இந்த படம் ஹீட்டாகும், அதை நான் வேண்டிக்கிறேன். மக்கள் ஆதரவு கொடுத்து ரொம்ப நன்றி. மீடியாக்காரங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி.
உங்கள் பகுதி செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Krish TV Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.